உயிரெழுத்துக்கள் மற்றும் உயிரெழுத்துக்களின் வரிசை சொற்கள். அ அம்மா, அன்னப்பறவை, அரிசி, அரசன், அஞ்சல் பெட்டி, அணில், அப்பளம். ஆ ஆலமரம், ஆகாயம், ஆடு, ஆப்பிள், ஆமை, ஆந்தை, ஆசிரியர். இ இட்லி, இறகு, இல்லம், இறைச்சி, இனிப்பு, இலை, இஞ்சி. ஈ ஈசன், ஈச்சமரம், ஈட்டி, ஈப்பூச்சி, ஈரம், ஈகை, ஈரல். உ உணவு, உதவி, உரல், உலகம், உழவர், உயர்வு, உப்பு. ஊ ஊஞ்சல், ஊடகம், ஊசி, ஊதாப்பு, ஊதுபத்தி, ஊதியம், ஊதல். ஏ எருமை, எண்ணெய், எறும்பு, எலி, எலுமிச்சை, எடை, எண்கள். ஏ ஏப்பம், ஏணி, ஏற்றம், ஏரி, ஏவுகணை, ஏழு, ஏலக்காய். ஐ ஐந்து, ஐயம், ஐராவதம், ஐம்புலன்கள், ஐயர், ஐயா.
ஓ ஒற்றுமை, ஒளி, ஒத்தாசை, ஒற்றன், ஒட்டகம், ஒலிபெருக்கி. ஓ ஓட்டம், ஓடம், ஓட்டுநர், ஓவியம், ஓசை, ஓணான். ஔ ஔவையார், ஔதசியம், ஔடதம், ஔசீரம், ஔணம். அக் எஃகு கத்தி, எஃகுவாள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே குட்டீஸ், பாய்.